DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பித்துள்ளது. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருடத்தில் முதலாம் நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். சென்ற வருடங்கள் அனைவருக்குமே நன்மைகள் நடந்திருக்கலாம், தீமைகள் நடந்திருக்கலாம். பல்வேறான விடயங்களை கடந்து தான் நான் இந்த வருடம் வந்திருப்போம். சென்ற வருடம் நடந்த நன்மைகளை எடுத்துக்கொண்டு தீமைகளை வந்து அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு இந்த வருடத்தை வந்து நாங்கள் செழுமையாக்குவதே சரியான செயலாகும். நடந்தனவற்றை நாம் மாற்றுவது கடினமான விடயம், நடக்கப் போவதற்றை நாங்கள் மாற்றுவது இலகுவான விடயம். அந்த விதத்தில் இன்றைக்கு நான் உங்களுக்கு தரப்போகிற வழிப்போக்கனானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிகளும் வந்து எவ்வாறு பயன்களை கொண்டிருக்கின்றது, எவ்வாறு பிரதிபலங்களை கொண்டிருக்கின்ற காண்பிக்கிற வழிப்போக்கனாக தான் இந்த வழிப்போக்கன் அமையப்போது. அந்த விதத்தில் வந்து ஜோதிட மாமணி துன்னையூர் சிவஸ்ரீ ராம் லோகேஸ்வர குருக்கள் அவர்களை தான் நான் சந்திக்க போகிறேன். சந்தித்து இந்த வருட ராசி பலன்களை தான் உங்களுக்கு வழங்க போகிறேன். அந்த ராசி பலன்கள் வழங்குகின்ற வழிப்போக்கனாக தான் இந்த வழிப்போக்கன் அமையப்போகுது. வாங்கோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். குருக்கள் வணக்கம்.
வணக்கம் ராமணன்.
மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
நிச்சயமாக
உங்களோட ஆசி உரையுடன் எங்களை நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
நிச்சயமாக எல்லோருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டு மலர்கின்ற பொழுதும் ஒவ்வொருடைய எண்ணங்களிலுமே நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள் வர வேண்டும் என்று தான் நாங்கள் நினைப்போம். அந்த நினைவுகள் சரியாக சிறப்பாக அமைய வேண்டும். நாம் எல்லோரும் மனிதர்கள் ஏதோ ஒன்றை தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு ஒரு வரையறையை இறைவன் வைத்திருப்பான் என்பதை மறந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் எங்களுடைய வரையறை என்ன, எங்களுடைய தராதரம் என்ன, நாங்கள் இதிலே நிற்க வேண்டும் என்ற அந்த தத்துவார்த்தத்தை மனதிலே கொண்டு வாழ்ந்தோமானால் வாழ்க்கையிலே பல துன்பங்களை நாங்கள் தவிர்த்து விடலாம். எனவே இந்த புதிய ஆண்டிலே இந்த சிந்தனையை நீங்கள் கொள்ளுங்கள். எங்களுக்கு இது போதும், எங்களுடைய நிலை என்ன என்பதை அறிந்து நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளோடு எங்களுடைய ஓட்டத்தை வைத்தோம் என்றால் அந்த ஓட்டம் நிச்சயமாக வெற்றி ஓட்டமாகத்தான் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து மக்களுக்கும் நல்லதை தர வேண்டும் என்று மனதார உளதார பிரார்த்தித்து ஆசிகள் கூறுகின்றோம். பொதுவாகவே எங்களுடைய இயற்கை என்பது இறைவனின் நியதியிலே உள்ளது. நாங்கள் ஒவ்வொருவரும் செய்கின்ற பாவங்கள், ஒவ்வொருவரும் செய்கின்ற கர்மங்கள், அதற்கு வினையாகத்தான் இயற்கை பேரழிவுகள் அமைகின்றன. எனவே முடிந்த அளவுக்கு மனிதனாக, மனித நேயம் உள்ளவர்களாக வாழ பழகுவோம், வாழுவோம். அதுதான் எங்களுடைய வாழ்க்கைக்கு இன்பம், இங்கிதம், இனிமை தரும் என்று கூறி இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் சுகத்தையும் இன்பத்தையும் வாரி வழங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியை பிரார்த்தித்து நல்லாசி கூறுகின்றேன். இந்த வழிப்போக்கன் நிகழ்விலே சந்திப்பதிலே மிக மகிழ்வு. இதிலே குறிப்பிட்டு ஒன்று சொல்ல வேண்டும். இந்த வழிப்போக்கன் நிகழ்வு நூற்றி ஐம்பது நிகழ்வுகளை தாண்டி விட்டது என்பதிலே எங்களுக்கு மிக பெருமை. ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சியை செய்வது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது அந்த ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்குத்தான் அதனுடைய கஷ்டங்கள் புரியும். அதை அந்த நிகழ்ச்சி இடைவிடாது தொடர்ந்து நடைபெறுவதும் வெற்றிதான். அதற்காக அந்த இந்த வழிப்போக்கன் நிகழ்வை நடாத்துகின்ற அந்த தொலைக்காட்சி டான் தொலைக்காட்சிக்கும் அதை நடாத்தி கொண்டிருக்கின்ற ரமணனுக்கும் உண்மையிலேயே நாங்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். ரமணன் எங்கள் ஊரின் மைந்தன் என்பதிலே இன்னும் எங்களுக்கு ஒரு பெருமை. அவருடைய ஊடக பயணம் இன்னும் தொடர வேண்டும். இந்த நூற்றி ஐம்பது நிகழ்வுகளை தாண்டியது என்பது எங்களுக்கு மிகவும் மனதுக்கு இன்பமும் இங்கனமும் தருவதாக அமைகின்றது. பொதுவாகவே நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற மாதம் மார்கழி மாதம், மிக அருமையான ஒரு மாதம். மகாவிஷ்ணு கூறுகின்றான், மாதங்களில் நான் மார்கழி என்று. அதே போன்று தனுசு ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலம், இறை ஆன்மீகத்தை எங்களுடைய மனதுக்கு தருகின்ற அற்புதமான காலம். அதிலும் அதிகாலை வழிபாடு என்பது மார்கழியிலே தனித்துவமாக போற்றப்படுகின்றது. அந்த மார்கழி மாதத்துக்கென்ற தனித்துவம் இயற்கையினுடைய ஆரம்பங்களிலே நன்கு புரியக்கூடியதாக இருக்கும். மெல்லிய குளிர்காற்று, அந்த அதிகாலையிலே நாங்கள் தலைக்கு தோய்ந்ததுமே அந்த நீர் எங்கள் மேல் படுகின்ற பொழுது இருக்கின்ற எங்களது ஆன்மீக உணர்வு, இவையெல்லாம் ஒரு தென்றலை தாளாட்டுகின்ற போது இருக்கும் அந்த ஆன்மீகத்தை சரியாக உணர்வுபூர்வமாக அனுபவிக்கின்ற காலமாக இந்த மார்கழி அமைகின்றது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே அதிகாலை நீராடல், அதிகாலை வழிபாடை நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் செய்வதன் மூலமாக பல பல நன்மைகளை பெறக்கூடியதாக இருக்கும், பல துன்பங்களை நாங்கள் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் வருடத்திலே ஒரு முறை அமைகின்ற அற்புதமான வரம். அதை எல்லோ எல்லா மக்களும், எங்களுடைய இந்து சைவ சமயம் சார்ந்த அனைத்து மக்களும் அதை பெருமையோடும் நல்ல மனதோடும் அதை வழிபாடுகளை தொடர்வது எல்லோருக்குமே சிறப்பை தரும். மார்கழி மாதம் என்றவுடனே நீங்கள் நினைக்க வேண்டும், ஜனவரி வந்துவிட்டதே ஐயா மார்கழி சொல்கிறார் என்று. எங்களுடைய Tamil மாதம் மார்கழி மாதம் பொங்கலுக்கு முதல் நாள், அதாவது இம்முறை பொங்கல் பதினைந்தாம் தேதி வருகின்றது. பதினான்காம் தேதி வரை மார்கழி மாதம் தான் எங்களுடைய Tamil மரபு. எனவே எங்களுடைய Tamil மரபின்படி மார்கழி மாதம் ஜனவரி பதினான்காம் தேதி தான் நிறைவு பெறுகின்றது. ஜனவரி பதினைந்தாம் தேதி தான் தை மாதம் ஆரம்பமாகின்றது. எனவே இந்த மார்கழி வழிபாடு, மார்கழி நீராடல் எங்கள் எல்லோருக்கும் சிறப்பையும் மேன்மையும் தருகின்றது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
குருக்கள், நான் உங்களோட வினாவிருந்த வினா என்னவென்றால், இந்த ஆங்கில வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துள்ளது.
கண்டிப்பாக
இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எவ்வாறான பலன்களாக வரவிருக்கிறது அமைகின்றது?
நிச்சயமாக சுருக்கமாக அதை நாங்கள் இங்கே பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டு மலர்கின்ற பொழுதும் நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒன்று இருக்கும். எங்கள் எல்லோருடைய மனங்களிலுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த ஆண்டு எங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஆண்டிலே நாங்கள் நினைக்கின்ற திட்டங்களை சரியாக நினை நிறைவேற்ற முடியுமா, எங்களுக்கு தடைகள் இருக்குமா, தாமதங்கள் இருக்குமா, இல்லை எங்களுக்கு சிரமங்கள் கஷ்டங்கள் வருமா என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாக எழுகின்ற கேள்வி அது. ஜாதகம் ஜோதிடம் என்பது ஆணித்தரமாக அற்புதமாக எங்களை வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அதை நம்புபவர்களுக்கும் சரி நம்பாதவர்களுக்கும் சரி ஜாதகம் என்பது எப்பொழுதுமே சரியாக அது தன் பாட்டிலே அதற்குரிய பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அதை இல்லை அதிகமாக ஆர்வம் கொண்டு அதையே நம்பிக்கொண்டிருப்பதும் தவறு, அதே நேரம் அதை நம்பாமல் விடுத்து எங்களுடைய எண்ணத்துக்கு போவதும் தவறு. எனவே ஜோதிடம் ஒரு வழிகாட்டி, அதை ஏற்று அதற்குரிய செயல்பாடுகளை நாங்கள் செய்கின்ற பொழுது அது எல்லோருக்குமே நன்மையை தருவதாக அமைகிறது. அந்த வகையிலே இந்த பன்னிரண்டு ராசிகளிலே முதல் ராசியான மேடராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஓராம் பாதம் கொண்ட இந்த மேடராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே எப்படியான பலன்கள் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி மாற்றம் நடைபெற இருக்கின்றது. இந்த சனி மாற்றம் உங்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்பமாக அமைகின்றது. அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்கின்ற காலம் மார்ச் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கின்றது. குருபலனை பார்த்தோமானால் குருபலன் எதிர்வருகின்ற மே மாதம் வரை உங்களுக்கு மூன்றாம் இடத்திலும் அதுக்கு பின்பு நான்காம் இடத்திலும் அமைகின்றது. பொதுவாகவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அனுகூலங்களை தரக்கூடிய ஆண்டாக அமையும். எடுக்கின்ற முயற்சிகளிலே சிறு சிறு இழுபறிகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை நிதானமாக பொறுமையாக செயல்படுத்துகின்ற போது அது உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடியதாக இருக்கும். எனவே எல்லா விடயங்களிலுமே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள் நீங்கள், அதே போல முதன்மையாக செயல்படுகின்றவர்கள் நீங்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உணர்ச்சிபூர்வமானவர்கள், எதையும் சட்டென்று முகத்துக்கு நிறைய பேசக்கூடியவர்கள். எனவே உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மேடராசிக்கு இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரும் யோகமும் இல்லை, பெரும் நஷ்டமும் இல்லை, நடுத்தரமான நல்ல பலாபலங்களுக்கு இடம் உண்டு. அதை நினைந்து அதை அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டு நல்ல வெற்றிகளை பெறலாம். அடுத்து இடபராசி. இடபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்டு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அனுகூலமான நன்மைகளுக்கு இடம் உண்டு. சனி பகவான் உங்களுக்கு மார்ச் மாதம் முதல் பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு அமைகின்றார். குரு பகவான் மே மாதம் வரை இரண்டாம் இடத்திலே அமைகின்றார். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு நடுப்பகுதி வரையும் மிகவும் யோகமான நல்ல பலாபலங்களுக்கு இடம் உண்டு. எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகள் இருக்கும். அனுகூலமான பலாபலங்கள் உங்களை தா நாடி வரும். தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை எதிர்பார்க்கின்றவர்களுக்கு அந்த பலன்கள் அனுகூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மே மாதத்தின் மே மேலாக குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தின் பின்ப பின்னராக அமைகின்ற பலன்கள் சற்று காரிய தடைகள், சகோதரர்களுடன் சில சில சச்சரவுகள் போன்ற நிலைகளை உரு உருப்படுத்தும். எனவே அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். பொதுவாகவே இடபராசிக்காரர்கள் தைரியம் மிக்கவர்கள், தங்களுடைய காரியங்களிலே கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். எனவே அதை உணர்ந்து செயல்படுகின்ற தன்மை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகபோகங்களை வாரி வழங்குகின்ற ராசியாக அது அமைகின்றது. எனவே அதற்கேற்ப நீங்கள் நிதானத்தோடும் பொறுமையோடும் பிற்பகுதியிலே செயல்பட வேண்டும். முற்பகுதி உங்களுக்கு மிக யோகமாக அமைகின்றது. அடுத்து மிதுன ராசியை பார்த்தோமானால் மிதுன ராசி மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் எதிர்வருகின்ற மே மாதம் வரை உங்களுடைய ராசியிலே ஜென்ம ராசியிலே அமைகின்றார். எனவே மனச்சஞ்சலங்கள் கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதியின் பின்னராக சனி பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்ஸ்தானத்திலே அமைகின்றார். எனவே தொழில் ரீதியான இடமாற்றங்கள், தொழில் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். எனவே அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டும்.
மார்ச் மாதத்திலிருந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகும். மே மாதத்தின் பின்னராக உங்களுக்கு பிற்பகுதி ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டின் பிற்பகுதி மிக யோகமாக மிகச் சிறப்பாக அமையும். குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு அமைகின்றது. மிகவும் சிறப்பும் யோகமும் தரக்கூடியதாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிடம் நல்ல வெற்றிகள் அமையக்கூடியதாக இருக்கும். எனவே மிதுனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்தியம், அதாவது உங்களுடைய ராசிநாதன் புதன் நல்ல ஞானத்தோடும் நல்ல அறிவோடும் செயல்படக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கை நெறியிலே பல முன்னேற்றங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், உங்களுடைய ராசிக்கு இப்பொழுது அஷ்டமத்து சனி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி மாற்றத்தினூடாக அஷ்டமத்து சனி உங்களுக்கு நீங்க பெறுகின்றது. அதன் பின்னராக உங்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாம் இடத்திலே அமைகின்றார். எனவே யோகமான அனுகூலமான நல்ல பலாபலங்களுக்கு இடமுண்டு இந்த ஆண்டிலே. உங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பன்னிரெண்டாம் இடத்தில் அமைகின்றார். எனவே சுப விரயங்கள், அதாவது உங்களுடைய பண செலவீனங்கள் நல்ல காரியங்களுக்கு செலவிடக்கூடியதாக ஆண்டின் நடுப்பகுதி வரை அமையும். அதன் பின்னராக குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம ராசி என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்திலே வருகின்றார். எனவே ஆண்டின் பிற்பகுதியிலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தின் மேலாக சற்று சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் இருக்கும். எனவே அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனச்சஞ்சலம் அதிகம் கொண்டவர்கள், எதையும் சரியாக முடிவெடுக்க முடியாமல் திண்டாடுகின்றவர்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கலகலப்பாக எல்லோரும் பழகுவீர்கள், பேசுவீர்கள். ஆனால் உங்களுடைய முயற்சிகளிலே சற்று அலைச்சல்களும் தடைகளும் இழுபறிகளும் இயல்பாகவே அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது சந்திரன் அதிபதியாக நொடியால். எனவே அதற்கேற்ப நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு நல்ல வெற்றிகளை காணலாம். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஓராம் பாதம் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அஷ்டமத்து சனியாக ஆரம்பிக்கின்றார். இந்த வருடத்திலே உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கின்றது. சனி பகவானுடைய சஞ்சாரம் ரெண்டரை ஆண்டுகள். எனவே இந்த அஷ்டமத்து சனி காலங்களிலே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். உங்களுக்கு குரு பகவான் மே மாதம் வரைக்கும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராம் இடத்திலே அமைகின்றார். எனவே குருவினுடைய அந்த பதினோராம் இடம் ஓரளவுக்கு நன்மைகளையும் அனுகூலங்களையும் கொடுக்கும். அதே நேரம் இந்த அட்டமத்து சனி தேவையற்ற சிறு சிறு பிரச்சனைகள், சஞ்சல நிலைகள், தொழில் சார்ந்த வேலை பளுக்கள், அலைச்சல்கள் போன்ற நிலைகளை கொடுக்கும். எனவே அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முற்பகுதியிலே ஓரளவுக்கு அனுகூலங்கள் இருக்கும், குரு பகவான் பதினொன்றில் இருக்கும் வரைக்கும். பிற்பகுதியிலே கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். எனவே தொழில் ரீதியான விடயங்களிலே பொறுமையாக செயல்பட வேண்டும். எடுக்கின்ற முயற்சிகளிலே நிதானத்தோடு செயல்பட வேண்டும். எந்த விடயமாக இருந்தாலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு பொதுவாகவே எதையும் சாதிக்கின்ற திறமை இருக்கும். அதே நேரம் கோபம், சட்டென பேசும் பேசுவது, உங்களுடைய நடைமுறைகள் எடுத்தறிந்து நடக்கின்ற நடைமுறைகளாலே சில சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே அதை புரிந்து தெரிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இந்த ஆண்டிலே அமையும் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். அடுத்து கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ரெண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம், அத்த நட்சத்திரம், சித்திரை ஓராம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் கன்னிராசியிலே அகப்படுகின்றார்கள். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கண்டஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாம் இடத்திலே அமைகின்றார். ஏழாம் இடத்திலே சனி பகவான் அமைந்தால் குடும்ப ரீதியான குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், குடும்ப சஞ்சலங்கள் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசி நிலைக்கு பொதுவாகவே சனி பகவானுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சற்று அலைச்சல் நிலைகளையும் கொடுக்க பார்க்கும். அதே போன்று உங்களுடைய குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே ஜூன் மாதம் வரைக்கும் பத்தாம் இடத்திலேயும் அதன் பிறகு பதினோராம் இடத்திலேயும் அமைகின்றது. எனவே முற்பகுதியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதியிலே முக்கியமாக தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல், வேலைப்பளு, பிரயாணங்கள் ஏற்படும். பிற்பகுதியிலே உங்களுக்கு அனுகூலமான குரு பன்னிர பதினொன்றுக்கு வருகின்ற பொழுது அனுகூலமான நல்ல பலாபலங்களை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. பொதுவாகவே கன்னிராசிக்கு அதிபதி புதன். ஆறு புதனுடைய அந்த ஞானத்தோடு ஞானம் உங்களுக்கு இருக்கும். எதையும் சிந்தித்து செயல்படுகின்ற தன்மை இருக்கும். எனவே அதை உணர்ந்து செயல்பட்டு நல்ல வெற்றிகளை நீங்கள் பெறலாம். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்றாம் நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று கொண்ட உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இம்முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமையப் போகின்றது என்பதை பார்ப்போம். பொதுவாகவே துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ராசி அதிபதி சுக்கிரன். எனவே எதையும் நடுநிலையாக இருந்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை கொண்டவர்கள் நீங்கள். உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பெயர்ச்சியானது மிகச்சிறப்பான ஆறாம் இடத்திலே அமைகின்றார். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் யோகமான நல்ல பலாபலங்களை தரக்கூடியதாக இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது. அதே போன்று உங்களுடைய குரு பகவானுடைய கோசாரம் தற்பொழுது ஒன்பதாம் இடத்திலும் தொடர்ந்து பத்தாம் இடத்திலும் அமையப் போகின்றார். எனவே உங்களுக்கு மிகச்சிறப்பான யோகமான பலாபலங்கள் இருக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த பதவி உயர்வுகள், முன்னேற்றங்கள் இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை எதிர்பார்க்கின்றவர்களுக்கு இந்த ஆண்டின் நடுப்பகுதிக்குள்ளே அது அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே ஆளுமையோடு செயல்படக்கூடிய நல்ல முயற்சிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைகின்றது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகபோகத்துக்குரிய அதிபதி. எனவே எதையும் சிந்தித்து செயல்பட்டு நல்ல வெற்றிகளை நீங்கள் காணலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுசம் கேட்டை கொண்ட உங்களுக்கு இந்த ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் பெயர்ச்சி வருகின்ற சனி பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாம் இடத்துக்கு அமைகின்றார். குரு பகவான் தற்பொழுது அட்டமத்திலே இருக்கின்றார். மே மாதத்தின் மேலாக ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகின்றார். பொதுவாகவே இந்த ஆண்டு முற்பகுதியிலே சற்று சிரமங்கள் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். காரிய தடைகள் இருக்கும். எதிர்பாராத செலவீனங்களும் இருக்கும். ஆனால் உங்களுடைய மே மாதத்தின் பின்னராக அமைகின்ற குருவினுடைய ஒன்பதாம் உடைய பாக்கியஸ்தான சஞ்சாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல யோகங்களை தரும். எதிர்பார்க்கின்ற விடயங்களிலே வெற்றிகளும் சிறப்புகளும் அமையும். தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே இந்த ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே பிற்பகுதி உங்களுக்கு மிகச் சிறப்பாகவும் யோகமாகவும் அமையும். பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். எனவே எந்த விடயத்திலுமே நீங்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். ஒரு தன் தற்போக்கான தத்துணிவான செயல்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இருந்து ஆறு அமர்ந்து யோசித்து செய்தால் எல்லா விடயங்களுமே வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடுத்துக்கொண்டோமானால் தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் அமைகின்ற தனுசு ராசியினுடைய நட்சத்திரங்கள், அதாவது தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஓராம் பாதம் கொண்ட இந்த மூன்று நட்சத்திரங்களும் தனுசு ராசியிலே அமைகின்றன. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மார்ச் மாதம் நான்காம் இடம், சுகஸ்தானம் என்று சொல்லுகின்ற நான்காம் இடத்திலே அமைய இருக்கின்றார். அதே போன்று உங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது ஏழாம் இடத்திலும் மே மாதத்தின் மேலாக அஷ்டமஸ்தானமாக எட்டாம் இடத்திலும் அமைகின்றார். எனவே பொதுவாக இந்த ஆண்டு உங்களுக்கு சற்று சிரமங்கள் தரக்கூடிய ஆண்டாகவே இருக்கின்றது. சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற நாலாம் இடம் அவ்வளவு விசேஷமாக இல்லை. அதே போன்று குருவும் ஆண்டின் நடுப்பகுதியின் மேலாக மே மாதத்தின் மேலாக எட்டாம் இடத்துக்கு வருவதும் சற்று அலைச்சல்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். எனவே பொறுமையோடும் நிதானத்தோடும் நீங்கள் செயல்பட வேண்டும். எடுக்கின்ற முயற்சிகளிலே மிக அவதானமாக செயல்பட வேண்டும். தொழில் சார்ந்த சிக்கல்கள் அலைச்சல்கள் இருக்கும். குடும்ப நிலையிலே சிறு சிறு மனச்சஞ்சலங்கள் இருக்கும். காரிய தடைகள் இருக்கும். அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். தனுராசியை பொறுத்த வரைக்குமே தத்துணிவான செயல்பாடுகள் அதிகமாக கொண்டவர்கள். போராட்டங்கள் உங்களுடைய இயல்பான நிலை, அதாவது தனுசு ராசிக்கு போராட்டம் என்பது இயல்பான நிலை. அதை உணர்ந்தபடியால் நீங்கள் அதை ஏற்று செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றிகளை காணலாம். அடுத்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசியிலே உத்தராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு கொண்ட மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டிலே அமையப்போகின்ற சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனி என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் உங்களை விட்டு நீங்குகின்ற காலம் மார்ச் மாதம். அதன் பிறகாக உங்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வருகின்றார். பல ஏழரை ஆண்டுகளாக உங்களுக்கு பல பல சிரமங்களை இடையிடையே தந்து கொண்டிருந்த சனி பகவான் உங்களை விட்டு நீங்குகின்றார். ஒரு பெருமூச்சு விடுங்கள். உங்களுக்கு மிகச் சிறப்பான காலங்கள் இனி அமையப் போகின்றது. குரு பகவானுடைய சஞ்சாரம் தற்பொழுது ஆறாம் இடத்தில் இருக்கின்றது. மே மாதத்தின் மேலாக ஏழாம் இடத்துக்கு வருகின்றார். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு பெரும்பாலும் நன்மைகளை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இடையிடையே மே மாதம் வரைக்கும் இந்த ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் சற்று ச செலவீனங்களையும் உடல் உபாதைகளையும் கொடுப்பாரே தவிர பெரும் சிரமங்கள் இருக்காது. கடன் பிரச்சனைகளும் இருக்கும் இந்த குரு பகவான் மாறும் வரைக்கும். பிற்பகுதி அதாவது மே மாதத்தின் மேலே உங்களுக்கு மிகவும் யோகமான நல்ல பலாபலங்களுக்கு இடம் உண்டு. எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகளும் சிறப்புகளும் அமையும். பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆதிபத்தியம் சனீஸ்வரன். எனவே எல்லா விடயங்களிலுமே தத்துணிவாக செயல்படுவீர்கள். அதே நேரம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டால் மிக நல்ல வெற்றிகளை நீங்கள் காணலாம். இந்த இந்த ஆண்டு உங்களுக்கு அனுகூலமாக அமைகின்றது. அடுத்து கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியிலே அவிட்டம் மூன்றாம் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி சஞ்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏழரை சனி சஞ்சாரத்தின் கடைக்கூறு மார்ச் மாதத்திலே ஆரம்பமாகின்றது. அங்காலே தொடர்ந்து ரெண்டரை வருடங்கள் அந்த கடைக்கூறு நடைபெறும். அதே நேரத்திலே உங்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்படுற அஞ்சாம் இடத்திலே அமைவது வழியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் அனுகூலமான நல்ல பலாபலங்களுக்கு இடம் உண்டு. கடைக்கூறு சனி பகவான் உங்களுக்கு திடீர் யோகங்களை, திடீர் நன்மைகளை கொடுப்பார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகின்றது. எடுக்கின்ற முயற்சிகளிலும் நல்ல வெற்றிகளும் அனுகூலங்களும் மே மாதம் வரைக்கும் அமையும். மே மாதத்தின் பின்னாக குரு பகவான் ஆறாம் இடம் அமைவது சற்று செலவீனங்கள் அதிகமாக இருக்கும், உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். அதே நேரம் கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். எனவே அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்குரிய அதிபதி சனி பகவான். எனவே ஆக்ரோஷமாக எல்லோருடையும் பேசி எல்லா காரியங்களையும் சாதிக்கக்கூடிய வல்லமையுடையவர்கள், யாரோடு எப்படி செய்ய வேண்டும் என்ற சாணக்கிய தன்மையுடையவர்கள். எனவே அதை உணர்ந்து செயல்பட்டு உங்களுடைய காலத்திலே நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை அனுகூலமாக வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அடுத்ததாக மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி கொண்ட உங்களுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனி ஆரம்பமாகின்றது. அதே நேரம் உங்களுக்கு குரு பகவான் நான்காம் இடத்திலும் பின்னர் மே மாதத்தின் பின்னராக ஐந்தாம் இடத்திலும் அமைகின்றார். பொதுவாகவே உங்களுக்கு இந்த இந்த ஆண்டிலே சற்று சிரமங்கள் இருக்கும், தடைகள், காரிய தடைகள் இருக்கும். எனவே பொறுமையோடும் நிதானத்தோடும் நீங்கள் கையாளப்பட வேண்டும் உங்களுடைய செயல்பாடுகளை. எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள், அலைச்சல்கள், வேலைப்பளுக்கள் இருக்கும். குடும்ப நிலையிலே சற்று மனச்சஞ்சலங்கள், பணவிரயங்கள் இருக்கும். எனவே பொறுமையோடும் நிதானத்தோடும் இந்த ஆண்டில் நீங்கள் செயல்பட வேண்டும். பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். எனவே ஞான நல்ல அறிவை தரக்கூடிய அந்த குரு பகவானை நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. எனவே நீங்கள் அதுக்கேற்ப செயல்பட்டு நல்ல வெற்றிகளை காணலாம். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீன்மை என அமைகின்றன. அது பொதுவாக இயல்பான ஒரு நடைமுறை. ஜோதிடத்திலே எல்லா நேரங்களிலுமே நன்மைகள் இருக்காது, எல்லா நேரங்களிலும் தீமைகளும் இருக்காது. அதை உணர்ந்து செயல்படுவதுதான் மனிதனுடைய வேலை. எனவே நாங்கள் எங்களுடைய காலம் எப்படி இருக்கின்றது என்பதை அறிந்து நாங்கள் இந்த காலத்தில் இதை செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொண்டால் நாங்கள் ஜோதிடத்தோடு அணுகி சென்றோமானால் வாழ்க்கையிலே எங்களுக்கு பெருஞ்சிரமங்களை எல்லாம் நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். எனவே அனைவருக்கும் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல திருவருள்களை தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்பிகையை பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.
உண்மையிலேயே குருக்கள், நூற்றி எண்பது வழிப்போக்கங்களை கடந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாவது வழிப்போக்கன் உங்களுடன் அமைவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் அது வரமாகத்தான் நான் கருதுகின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை தந்து எங்களுக்கு இவ்வளோ தகவலை வழங்கியதுக்கு உங்கள் நன்றி குருக்கள்.
மிக்க நன்றி ரமணன். உங்களுடைய நிகழ்வுகள் இன்னும் தொடர வேண்டும். மக்களுக்கு நல்ல விடயங்கள் மக்களை போய் சேர வேண்டும். ஊடகம் என்பது தனித்துவமாக எப்பொழுதும் செயல்பட வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும். உண்மையிலேயே ஊடகம் என்றால் மக்களுக்கு நல்ல விடயங்களை கொடுக்க வேண்டும். ஒரு சமூகம் ஒரு ஊடகத்தின் மூலமாக நல்ல பாதையிலே செல்வதுதான் எல்லோரும் நாங்கள் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விரும்பும் எல்லா நபர்களும் விரும்புகின்ற விடயம். எனவே உங்களுடைய அந்த வழிப்போக்கன் நிகழ்வு பல நல்ல தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. அது தொடர எமது நல்வாழ்த்துக்கள்.
நன்றி குருக்கள், உங்களுடைய அன்பிற்கும் ஆசீர்வாதத்திற்கும்.
நன்றி நன்றி நன்றி.